Fixed டெபாசிட்லேயும் கோல்ட்லேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான டிஃப்ரெண்ட் என்னன்றதை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா செம்ம ஆச்சரியம் உங்களுக்கு காத்துட்ருக்கு. கால்குலேஷன்ஸோட சொல்லியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நான் எடுத்த ஆன்டிக் ஜுவல்லரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்ட அமௌண்ட்டுக்கு எவ்வளோ ரிட்டர்ன் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்து என்னோட ஆறு சவரன் ஆன்டிக் ஜுவல்லரியை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எடுத்ததை இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விற்றேன்னா எனக்கு எண்பத்தஞ்சாயிரம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் டெபாசிட்டோட டோட்டலாக நமக்கு கிடைக்கிற amount. Hi friends, welcome to golden money savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஃபிக்ஸட் டெபாசிட்டை பற்றியும் கோல்டு டெபாசிட்டை பற்றியும் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபிக்ஸடில் டெபாசிட் பண்ணுறது மூலமாக எவ்வளோ லாஸ் ஆகுது, கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது மூலமாக எவ்வளோ லாபம் ஆகுது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ என்னோட இது வச்சு தான் நான் முக்கியமாக சொல்கிறேன். ஸோ டெபாசிட்டில் உங்களுக்கு கிடைக்கிற லாபத்தை விட கோல்டில் வந்துட்டு அதிக லாபம் உங்களால் கண்டிப்பாக பெற முடியும். இதுக்கு நான் வித் ப்ரூஃபோடயே நான் காட்டுறேன். இப்போ ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கும் கோல்டு டெபாசிட்டுக்கும் உள்ள இது என்னன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கால்குலேஷன்ஸ் பார்த்துடலாம். உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு கிளியராக புரியும். ஃபிக்ஸட் டெபாசிட்டுங்கிறது உங்களுக்கு டெய்லி இன்ட்ரெஸ்ட் பேஸ்டு வந்துட்டு ஆட் ஆகிட்டே வரும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் வருஷம் வெயிட் பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து மணிங்கிறதுனால வேல்யூ வந்துட்டு வந்தீங்கன்னா குறைவு. இப்போ வந்துட்டு கோல்டில் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனால இந்த கோல்டை வந்துட்டு வேர்ல்டில் நீங்கள் எங்கே கொண்டு போ கொடுத்தாலும் உங்களுக்கு வேல்யூ இருக்கும். ஆனால் நீங்கள் மணியை எடுத்துகிட்டு போனீங்கன்னா சில சில நாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கரன்சி ரேட் வந்துட்டு குறைவாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மணியோட வேல்யூ இங்கே குறைவாக இருக்கும். கோல்டு எங்கே போனாலும் கோல்டோட மதிப்பு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இதில் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பர்சன்டேஜ்லேருந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வரையும் பர் இயர் கொடுக்குறாங்க. இன்ட்ரெஸ்ட் வந்து கண்டிப்பாக ரொம்ப குறைவுன்னு தான் நான் சொல்லுவேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியில் நான் எடுத்த நகை, நான் எடுத்த ஆன்டிக் ஆறு சவரன் ஜுவல்லரியை வச்சு தான் உங்களுக்கு நான் இதில் ஒரு கால்குலேஷன்ஸ் போட்டு வைக்க போகிறேன், எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு. அதே மாதிரி இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கூடவும் செய்யும் குறைவும் செய்யும். ஆனால் கூடுதல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் அதிகம் இது வரைக்குமே. இதுக்கு மேலே போனதே கிடையாது. கம்மியானது ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்ல சிக்ஸ் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு கம்மியாயிட்டு இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். இதில் வந்து maximum seven point five percentage தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாங் பீரியட்ல வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய அமௌண்ட் கிடைக்கும். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியோட டே கோல்டு ரேட்டு எடுத்திருக்கேன். அவ்வளோதான். ரெண்டு வருஷத்துல மட்டும் இதுல உங்களுக்கு எவ்வளோ பெரிய பெனிஃபிட் கிடைக்குது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபிக்ஸட் டெபாசிட்டில் வந்துட்டு இப்போ நான் ஆறு சவரன் நகையை எடுத்திருக்கேன். அதை வச்சு தான் நான் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் அமௌண்ட் எப்படி போட போகிறேன்றத சொல்கிறேன். ஆறு சவரன் அமௌண்ட்டை வந்துட்டு நான் வந்து இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து எப்படி எடுத்திருக்கேன்றதை பார்க்கலாம். இப்போ ஆறு சவரன்றப்போ ஆறு இன்ட்டு எட்டுன்னு போட்டோம்னா நாற்பத்தெட்டு கிராம். ஒரு கிராம் வந்துட்டு ஐயாயிரத்தி நூறு. ஸோ ஐயாயிரத்தி நூறுன்னு போட்டால் நாற்பத்தெட்டு கிராம் இன்ட்டு ஐயாயிரத்தி நூறுன்னு போட்டால் கிடைச்சிருக்க அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி எண்ணூறு. ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நான் ஜனவரியில் போய் போட போகிறேன் அப்படின்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி எண்ணூறு ரூபாய், அதாவது ஆறு சவரனோட அமௌண்ட்டை நான் போட போகிறேன் ஃபிக்ஸட் டெபாசிட்டில்.
ஸோ ஃபிக்ஸட் டெபாசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு சவரனோட அமௌண்ட் வந்துட்டு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி எண்ணூறுன்னு சொன்னேன்னா அதுக்கு வந்துட்டு செவன் பர்சன்டேஜ்னு இன்ட்ரெஸ்ட் பர் இயருக்கு போட்டோம்னா பதினேழாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா வருது. இதுவே எயிட் பர்சன்டேஜ்னு போட்டோம்னா பத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு ரூபா வருது. ஸோ ரெண்டு இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ரெண்டு அமௌண்ட்டையும் ஆட் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு ரூபாய் கிடைக்கும். இது செவன் பர்சன்டேஜுக்குள்ள டோட்டல் அமௌண்ட்டு, இது எயிட் பர்சன்டேஜுக்குள்ள டோட்டல் அமௌண்ட். அப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு ரெண்டு வருஷத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி எண்ணூறுலேருந்து ரெண்டு லட்சத்தி அறுபத்தோராயிரம் ரூபாய் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்குது. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி எண்ணூறு எயிட் பர்சன்டேஜில் போட்டால் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு ரூபா. நான் எட்டு பர்சன்டேஜில் போட்டுமே நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இதுக்கு கம்மியாக வந்துட்டு செவன் பாயிண்ட்டுக்கு கம்மியாக தான் போயிட்டுருக்கு. பட் நான் எட்டு பர்சன்டேஜ் போட்டிருக்கேன். மேக்சிமமே போட்டு சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் நான் சொல்லியிருக்கேன். பட் எட்டு பர்சன்டேஜ் கொடுக்கல ஃபிக்ஸட் டெபாசிட்ல. இதுவே ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் டெபாசிட்டோட டோட்டலாக நமக்கு கிடைக்கிற அமௌண்ட். இதுவே கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா சேம் அதே ஆறு சவரனை வந்துட்டு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில் எடுக்கிறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரிக்கான ஒரு கிராம் கோல்டு ரேட்டு கூகுளில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ஸோ நான் போட்டு பார்த்ததுல ஐயாயிரத்தி நூறு. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில் வந்துட்டு ஆறு சவரன் ஆன்டிக் ஜுவல்லரி நான் எடுத்திருக்கேன். ஸோ அதை வச்சு தான் நான் இதில் போட்டிருக்கேன். ஸோ நான் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டிருந்தேன்னா, நான் போட்டது கிடையாது, போட்டிருந்தேன்னா எனக்கு கிடைக்கிற அமௌண்ட்டு மேக்ஸிமம் நான் அதிகமான வட்டி வச்சு சொல்லும்போது, அதாவது அவங்க கொடுக்காத வட்டியை கூட நான் அதிகமாக வந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்கும் போது ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ரூபாய் எனக்கு கிடைச்சிருக்கும். ஆனால் நான் வந்து தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணனால எனக்கு கிடைச்சது எவ்வளோ அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆறு புள்ளி எட்டு ஆறு சவரன்னா நாற்பத்தெட்டு கிராம். நாற்பத்தெட்டு கிராமுக்கு ஐயாயிரத்தி நூறுரூவா போட்டிருந்தோம்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி எண்ணூறுரூவா அந்த அமௌண்ட்டுக்கு தான் நான் வாங்கியிருப்பேன். நான் ரிட்டர்ன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ ஜனவரியில் போய் நான் ரிட்டர்ன் பண்ணுறேன் அப்படின்னா கோல்டு ரேட்டு ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு போயிட்டு இருக்கு. ஸோ நாற்பத்தெட்டு கிராம் இன்ட்டு ஏழாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறுன்னு போட்டால் மூணு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா. மேபி அந்த பழசாயிருச்சு, ஒன் இயர்லேயே பழசாயிருச்சு, அதனால அந்த நகையை நாங்கள் வந்துட்டு சம் கிராம்ஸ் குறைப்போம் அப்படின்னாலும் நாற்பத்தஞ்சு கிராம் வச்சுக்கலாம். நாற்பத்தஞ்சு கிராம் இன்ட்டு ஏழாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறுன்னு போட்டாலும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபா கிடைக்கும். ஸோ உங்களுக்கே வித்தியாசம் ரொம்ப நல்லா தெரியும். மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது வந்து இந்த மேக்சிமம் போட்ட இன்ட்ரெஸ்டோட அமௌண்ட்டை எடுத்திருக்கேன். இதை கம்மியாக எடுத்தால் இன்னுமே குறையும். ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு ரூபா ஃபிக்ஸட் டெபாசிட்டோட அமௌண்ட்டும் கோல்டோட அமௌண்ட்டையும் மைனஸ் பண்ணால் எண்பத்தாறாயிரத்தி நூற்றி அறுபத்தாறு ரூபா. ஸோ இந்த எண்பத்தாறாயிரத்தி நூற்றி அறுபத்தாறு ரூபாயில் எனக்கு வந்துட்டு ஜிஎஸ்டி நான் வந்து அப்போ அதை பே பண்ணியிருப்பேன். ஏன்னா நான் வந்து ஆறு சவரனா நான் சீட்டு போட்டு தான் எடுத்தேன். அதனால எனக்கு வேஸ்டேஜ் நான் கட்டலை. எல்லாருமே சொல்றது என்னன்னா, நான் வேஸ்டேஜுக்கு வந்து உங்களுக்கு லாஸ் ஆகும், நீங்கள் வந்து ஆன்டிக் எடுத்திருந்தீங்கன்னா வேஸ்டேஜுக்கு வந்துட்டு எப்படியோ ஒரு முப்பது ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருப்பீங்க, அப்போ உங்களுக்கு லாஸ் தானே அப்படின்னு சொல்லுவீங்க. கிடையவே கிடையாது. நான் வேஸ்டேஜ் எதுவுமே நான் கொடுத்து எடுக்கலை.
நான் ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி எடுத்தேன். அப்படி ஜிஎஸ்டி மட்டும் நான் பே பண்ணி எடுக்கும்போது எனக்கு ஜிஎஸ்டிக்கான அமௌண்ட் வந்துட்டு ஒரு ஆறாயிரம் ரூபாய் அந்த மாதிரி தான் வந்திருக்கும். அப்படி பார்த்தாலும் எனக்கு எண்பதாயிரம் ரூபாய் கிட்ட லாபம். ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபாயில ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் தான் உங்களுக்கு லாபம் வருது. இதில் எண்பதாயிரம் ரூபாய் லாபம் வருது. நார்மலாக நான் போட்ட கால்குலேஷன்ஸ். இந்த வருஷம் எண்டு வரை நான் வெயிட் பண்ணேன்னா, விற்கிறதுக்கு வெயிட் பண்ணேன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா இல்லைன்னா தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் கிட்டையாச்சும் எனக்கு லாபம் வரும். ஸோ இதுதான் வித்தியாசம். அதனால தான் நிறைய பேர்கிட்ட சொல்கிறது, நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அமௌண்ட்டை அப்படின்னா தயவு செய்து கோல்டில் போட்டு வைங்க. உங்களுக்கு நகையாக எடுக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நீங்கள் வந்துட்டு கோல்டு காயின், கோல்டு பார் அந்த மாதிரி வாங்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய லாபம் கிடைக்கும். நான் வந்து என்னோட ஆறு சவரன் ஆன்டிக் ஜுவல்லரியை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எடுத்ததை இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விற்றேன்னா எனக்கு எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் லாபம் கிடைக்குது. அதுவும் ஜனவரி ஸ்டார்டிங்கில் விற்றா. இதுவே எண்டில் விற்றேன்னா இன்னும் லாபம் கிடைக்கும். இதை நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதனால தான் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் நீங்கள் அந்த அளவு அமௌண்ட்டு போடாதீங்க. கிடைக்கிற அமௌண்ட்டை வந்துட்டு நீங்கள் இப்போ இதில் வந்துட்டு எப் எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மெத்தட் இருந்தாலும் அதே டிஜிகோல்டு ஆப் இருக்குது, அதுலேயும் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு நூறுரூபா போட்டுக்கலாம், ஐநூறுரூவா போட்டுக்கலாம், ஆயிரம் ரூபா போட்டுக்கலாம், அந்த மெத்தட் இருக்குது. நீங்கள் அது மூலமாகவும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு ஜிஎஸ்டியும் பே பண்ணணும், வேஸ்டேஜும் பே பண்ணணும். அந்த மாதிரி போடுற ஆப் மூலமாக கட்டுற அமௌண்ட்டுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து கோல்டு காயினாக பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு வேஸ்டேஜும் கம்மியாக கிடைக்கும். அப்போ வந்து நீங்கள் உங்களோட ஒரு ஃப்யூச்சரில் வந்துட்டு ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் கழிச்சு வந்து உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். இன்னொரு ஸோ இதுலேயும் நான் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், வேஸ்டேஜ் இல்லாமல் நகை எடுக்கிறதுக்கு பழகிக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது நகை சீட்டு போட்டு நகை எடுக்கிறது பழகிக்கிட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு லாபமாக வரும். நான் மேபி வந்துட்டு அந்த ஆறு சவரன் நான் வேஸ்டேஜோட எடுத்திருந்தேன்னா கண்டிப்பாக எனக்கு இதில் வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கிட்ட ஐடியா இருக்கும். அப்படி பார்த்தாலும் எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கிட்ட லாபம் தான் கிடைச்சிருக்கும். ஸோ இதில் ஒரு இருபதாயிரம் தான் லாபம் கிடைக்கும், இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு முப்பதாயிரம் லாபம் கிடைச்சிருக்கும். பட் நான் வேஸ்டேஜே இல்லாமல் எடுத்தனால எனக்கு எண்பதாயிரம் ரூபாய் வந்துட்டு லாபம் கிடைக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் லாங் டேர்மாக வெயிட் பண்ணீங்க, ஒரு five years ten years wait பண்ணீங்கன்னா இதை யோசிச்சு பாருங்க, ஒரு டூ இயர்ஸ்க்கு எனக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடைச்சிருக்குன்னு. இதுவே லாங் பீரியடுனா கண்டிப்பாக இன்னும் பல மடங்கு உங்களுக்கு அதிகமாக அமௌண்ட்டு கிடைக்கும். கோல்டு ரேட் வந்து கூடும் குறையும் கூடும் குறையும், ஆனால் வந்து எப்பயுமே வந்துட்டு டவுனுக்கு போகாது. நம்ம வந்துட்டு ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி எடுத்த ரேட்டுக்கு போகவே போகாது. நம்ம இப்போ ஜனவரியில வந்துட்டு ஏழாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறுன்னு இப்போ நம்ம இன்னைக்குள்ள கோல்டு ரேட்டை நான் சொல்லிட்டு இருக்கேன். இதுவே வந்துட்டு ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி ஏழாயிரத்தி முந்நூறு இருந்துச்சு, ஏழாயிரத்தி நானூறு இருந்துச்சு. அப்போ இன்னும் ஒன் வீக் கழிச்சு ஏழாயிரத்தி முந்நூறு ஏழாயிரத்தி நானூறு அந்த மாதிரி ரேட்டுக்கு வர வாய்ப்பு இருக்கு. இன்னும் ஒரு டென் டேஸ் ஃபைவ் டேஸ் கழிச்சு என்ன ஆகும்னா ஏழாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறு அப்படி வர வாய்ப்பே கிடையாது. அந்த அந்த மாதிரி வந்து குறைவே குறைஞ்சது இதுவரையும் கிடையாது. அதாவது குறையுது கூடுதுங்கிறது ரொம்ப குறைவா இருக்கும், கூடுறதுங்கிறது அதிகமா இருக்கும். அப்படிதான் கோல்டு ரேட்டை இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன் கோல்டோட மதிப்பு அதிகமா இருக்குன்னா, கோல்டு வந்து வேர்ல்டு லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம்.
நம்மளோட காசு மணிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டுக்குள்ளே நம்ம இன்வெஸ்ட்மெண்ட், நம்மளோட மணி வந்துட்டு இன்னொரு நாட்டில் வந்துட்டு வேல்யூ கம்மி. இப்போ வந்து அமெரிக்கால அவங்களோட வேல்யூ அதிகமானனால தான் நமக்கு கோல்டு ரேட் அதிகமாக இருக்குது. நம்மளோட மணி வந்துட்டு அமெரிக்கால வேல்யூ ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அந்த ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் கோல்டு வந்து நான் அமெரிக்காவுக்கு எடுத்துகிட்டு போனாலும் சரி, ஜப்பானுக்கு எடுத்துகிட்டு போனாலும் சரி, எங்கே எடுத்துகிட்டு போனாலும் கோல்டோட மதிப்பு அவ்வளோ அதிகமான மதிப்பு. ஸோ அதனால தான் கோல்டில் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அதோட வேல்யூங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வேல்யூவை வச்சு தான் நம்ம வந்து நம்ம ஃபியூச்சருக்கான சொத்து, லேண்டு, வீடு அந்த மாதிரி சேர்த்துக்க முடியும். அதனால தான் எப்பயுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா கோல்டு தான் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. எங்களோட அம்மாவாக இருக்கட்டும், எங்கள் பாட்டியாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணனால தான் எனக்கு தெரிஞ்சு எங்கள் அம்மா மூணு பிள்ளைகளையுமே வந்துட்டு கடன் வாங்காமல் அவங்க நகைகளை வச்சே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு கைமண்டாட்டியாக சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதனாலேயே என்னவோ எனக்கு அதிகமாக தங்கத்து மேலே தான் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அந்த தங்கத்தை வந்து போட்டு வியர் பண்ணி அப்படி கிடையாது, அது வந்து வாங்கி வச்சா எனக்கு ஒரு சொத்து அப்படிங்கிற ஒரு மனப்பான்கு எனக்கு எப்பயுமே இருக்கும். அதனால நான் அதிகமாக தங்கத்திலேயே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது. மேக்ஸிமம் நான் அதிகமாக தங்கம் தான். அதுக்கப்புறம் அடுத்து நான் எல்ஐசி போட்டிருக்கோம். இதில் நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். எஃப்டிஓ, ஆர்டிஓ, அது நிறைய இருக்குங்க. என்எஸ்பி அந்த மாதிரி நிறைய ஸ்கீம் இருக்குது. நான் அதில் எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண எனக்கு இஷ்டம் கிடையாது. இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த ஒரு அமௌண்ட்டு இப்போ நான் வந்துட்டு ஒரு ஆறு சவரனுக்கு நான் சீட்டு போட்டிருக்கேன்னா ஒரு பதினோரு மாதம் கழிச்சு அந்த ஆறு சவரன் பொருள் என் கையில் இருக்குது. என் பொருள் என் கைக்கிட்ட வந்துருச்சு, என் மணி என் கிட்ட வந்துருச்சு. ஆனால் நான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கோ ஆறு வருஷத்துக்கோ நான் போட்டு வச்சிருக்கேன்னா அது அந்த காசு அங்கே தான் இருக்கும், என் கையில் எதுவுமே இருக்காது. ஒரு எமர்ஜென்சி கூட எனக்கு யூஸ் பண்ணிக்க முடியாது. ஆனால் தங்கம் வந்துட்டு எவ்வளோ தூரத்துக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. அது வீட்டில் இருக்கும்போது ஒரு எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு முக்கியமான விஷயத்துக்கு லேண்ட் வாங்கமோ அந்த மாதிரி விஷயத்துக்கு வந்துட்டு நம்ம அடகு வச்சுக்க முடியும். மத் மற்றபடி வேற எந்த பொருளையுமே நம்ம அந்த அளவு அடகு எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ இது வந்து நிறைய இடத்துல ஹெல்ப் பண்ணுது, நிறைய லாபத்தையும் கொடுக்கக்கூடியது. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை வச்சு நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கும் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது, எவ்வளோ பெரிய லாபம் கிடைக்குது அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச கால்குலேஷன்ஸில் சொல்லியிருக்கேன். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வேறு ஏதாவது தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயம் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போவும் சொல்கிறேன், நான் ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டது கிடையாது. பட் எனக்கு அதில் கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் என்னன்ற டீட்டெயில்ஸ்லாம் தெரியும். அதை வச்சு நான் ஒரு கால்குலேஷன்ஸ் போட்டு தான் நான் சொல்லியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.